வணக்கம். பூங்காற்றுங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? பகவத்கீதாவின் இதயம் கனத்தது. அவள் எப்படி அந்த விஷயத்தை சம்பத்குமாருக்கு சொல்வாள்? வந்தவர்களுக்கு காபி பலகார உபச்சாரம் முடிந்தது. முன் ஹாலில் இருந்த சோபாக்களில் வந்து உட்கார்ந்தனர். அக்கா எங்கே அம்மா என்று சம்பத்குமாரின் மாமி விசாரித்தாள். பகவத்கீதாவுக்கு தொண்டையை என்னவோ செய்தது. அக்கா உள்ளேதான் இருக்கிறாள் என்று செயற்கையாக சிரித்தாள். சோபாவில் அடக்கமான மகிழ்ச்சியுடன் உட்கார்ந்திருந்த சம்பத்குமாரை நெருங்கி, ஒரு நிமிஷம் தயவு செய்து இப்படி வருகிறீர்களா என்றாள். உங்கள் கட்டளைகள் எதையும் நான் இதுவரை மறுத்ததில்லை என்று சிரித்தவாறே அவளுடன் எழுந்து சென்றான். தனது அறைக்கு சம்பத்குமாரை அழைத்துச் சென்றாள் பகவத்கீதா. உட்காருங்கள். கதவை லேசாக சாத்திவிட்டு திரும்பி அவளின் கண்களை பார்த்தவன் திகைத்து போய்விட்டான். நடமாடும் குறும்பு சிரிப்பாகவும் குதூகலமான சுட்டி பெண்ணாகவும் தான் அவள் அவனுக்கு அறிமுகமானாள். அவளா குனிந்த தலையும் நீர் கரகரக்கும் கண்களுமாக எதிரில் நிற்கிறாள். உற்சாகமும் களிப்பும் குதூகலமும் நிறைந்த இந்த தினத்தில் சம்பத்குமார் குழம்பினான். என்னை நீங்கள் மன்னிப்பீர்களா? அவளுடைய குரல் கரகரத்தது. அவனுக்கு விளங்கவில்லை. மன்னிப்பா? எதற்கு? எதற்கு அழுகிறாள்? பதறிப்போனவன் அவளுடைய தோளை தட்டி கொடுத்தான். அடடே, நீங்களா இப்படி அழுவது? என்ன நடந்தது என்றான். அவளால் தன் துக்கத்தை அடக்க முடியவில்லை. உதடுகள் துடித்தன. உள்ளம் பொங்கியது. அடுத்த கணம் ஒரு சிறுமியைப் போல அவனது நெஞ்சில் தன் முகத்தை புதைத்து கொண்டு கேவி கேவி அழுது விட்டாள். வந்து வந்து அக்காவுக்கு இந்த கல்யாணத்தில், பகவத்கீதா கேவினாள். அக்காவுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லையா? அதிர்ச்சி, ஏமாற்றம், திகைப்பு, குழப்பம். சம்பத்குமார் சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டான். தனது மார்பில் முகத்தை புதைத்து அழுது கொண்டிருக்கும் அவளை மெதுவே தட்டி கொடுத்தான். யாமினிக்கு அவனை ஏன் பிடிக்கவில்லை? அதுவும் கடைசி நிமிடத்தில் இவ்வளவு ஏற்பாடுகளும் நடந்து முடிந்த பின் ஏன் என்று காரணம் சொல்ல வேண்டியவள் இப்போதுதான் அவனிடமிருந்து விலகி தலையை குனிந்து கொண்டு கண்ணீருடன் நிற்கிறாள். யாமினி நிராகரித்தது அவனுக்கு மிகுந்த அவமானமான நிகழ்ச்சிதான். ஆனால் எதிரே சோகமே வடிவாக நிற்கும் பகவத்கீதாவை பார்க்கும்போது அவனது அவமான உணர்வு ஏனோ மறைந்தது. அவனுக்காக ஒருத்தி அவனை காட்டிலும் அதிகமாக துன்பப்பட்டு கொண்டு எதிரே நின்றாள். எல்லா ஏற்பாடுகளையும் முன்னின்று செய்த அவளுக்கே இது பெரிய அதிர்ச்சிதான் போலும். ஒரு பெருமூச்சை மட்டும் அவனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. பிறகு சிரித்தான். இந்த சின்ன விஷயத்துக்காகவா நீங்கள் கலங்கிவிட்டீர்கள்?
கல்யாணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றது என்பது எவ்வளவு உண்மை. எனக்கு இது விஷயத்தில் சிறிது கூட வருத்தமில்லை. நீங்கள் வருந்துவதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்கிறது என்றான். அவள் நெடுநேரம் விசும்பிக் கொண்டே நின்றாள். சோகமும் கண்ணீரும் துக்கமும் இணையும் போது கூட ஓர் அழகு சுடர்விட முடியுமா என்ன? பகவத்கீதாவை பார்க்க பார்க்க அந்த கேள்விதான் சம்பத்குமாருக்கு எழுந்தது. குறும்புத்தனமும் சுட்டித்தனமும் நிரம்பிய இரட்டை சடை பெண் அவன் எதிரில் இப்போது நிற்கவில்லை. துக்கத்துடனும் சற்று முன் துன்பமான உணர்ச்சியின் மிகுதியில் கண்ணீருடனும் அவன் மார்பில் அடைக்கலம் தேடிவிட்ட பாவாடை தாவணி அணிந்த யுவதி ஒருத்தி நின்று கொண்டிருந்தாள். சம்பத்குமார் அவள் மோவாயை லேசாக நிமிர்த்தினான். அக்காவுக்குத்தான் என்னை பிடிக்கவில்லை, உனக்கு என்றான். அவள் இதயம் புல்லரித்தது. குறுகுறுத்தது யாமினியின் உள்ளம். அப்பாவின் மகிழ்ச்சியே தன் மகிழ்ச்சி என இவ்வளவு நாள் இருந்துவிட்டு இப்போது அவர் மனம் நோகும்படி நடந்து கொண்டு விட்டோமே என்று வருந்தினாள். தான் செய்தது சரியா தவறா என்று நிச்சயிக்க முடியாமல் தவித்தாள். தங்கையின் நிலையை எண்ணிய போதும் அவள் சங்கடப்பட்டாள். பிரச்சனை ஒன்றே என்றாலும் மூன்று பேரும் அதை தனித்தனியே அனுபவிக்கும் போது அதன் வேதனை மும்மடங்காக இருப்பதைப் போல அவளுடைய இதயம் கனத்தது. அடுத்த அறையின் நுழைவாசலில் அம்மாவின் படம் மாட்டியிருந்தது. அதுவும் கூட நிலைக்கண்ணாடியில் பிரதிபலித்தது. யாமினி மெதுவே எழுந்து தனது கனத்த நெஞ்சுடன் தாயின் படத்தின் முன் போய் நின்றாள். நான் அப்பா மனசை நோகும்படி செய்துவிட்டேனே, அதனால் ஏதாவது அவருக்கு அபாயம் நேரிடாதபடி நீதானம்மா பார்த்து கொள்ள வேண்டும். புகைப்படத்தில் இருந்த கோகிலத்தின் முகம் புன்னகைத்தது. அதெல்லாம் ஒன்றும் நேராது, பயப்படாதே என்று அவளை அது ஆசிர்வதிப்பது போல் இருந்தது. யாரோ வரும் காலடி ஓசை கேட்டது. யாமினி சட்டென்று தனது அறைக்கு போய்விட்டாள். பகவத்கீதாவும் சம்பத்குமாரும் தான் வந்தவர்கள். தாயாரின் புகைப்படத்தருகே சில நிமிடம் அவர்கள் இருவரும் நின்றனர். ஏதோ சிரித்தவாறு பகவத்கீதா சொன்னாள். சம்பத்குமாரும் லேசாக புன்னகைத்தான். பின்னர் இருவரும் தாயின் படத்தின் முன்னால் கீழே குனிந்து வணங்கிவிட்டு சென்று விட்டனர். யாமினிக்கு வியப்பாக இருந்தது. தங்கை அவனிடம் ஒன்றும் சொல்லவில்லையே, இவ்வளவு சீக்கிரம் போய்விட்டாளே, ஒரு கால் ஏற்கனவே சொல்லிவிட்டாளோ? அப்படி இருந்தால் அவனது முகத்தில் எந்தவித அதிர்ச்சியோ கோபமோ வருத்தமோ ஒன்றும் காணப்படவில்லையே. இவ்வளவு பெரிய விஷயத்தை எவ்வாறோ அவனுடைய மனம் நோகாத முறையில் சொல்லியிருக்கிறாளே தங்கை, கெட்டிக்காரிதான். அவர்கள் இருவரும் வந்து அம்மாவின் படத்துக்கு முன் வணங்கிச் சென்றது மட்டும் அவளுக்கு புரியவில்லை. நடன சபாபதி வேதனைப்பட்டார். அவர் கலகலப்பான சூழ்நிலையில் அமர்ந்திருந்தாலும் சூன்யத்தில் அமர்ந்திருப்பவரைப் போல பிரமை பிடித்து உட்கார்ந்து விட்டார்.
விஷயத்தை சொல்லிவிடுவதாக பகவத்கீதா சம்பத்குமாரை கூட்டி போனாளே, சொல்லியிருப்பாளா? அவர் இப்படி நினைத்து கொண்டிருந்த போதே சம்பத்குமார் ஹாலின் மறுபக்கத்திலிருந்து உள்ளே வந்து அவர் எதிரே சோபாவில் அமர்ந்தான். அவன் முகத்தில் கலக்கமோ கோபமோ வருத்தமோ இல்லாமல் மலர்ச்சி மாறாமல் அல்லவா இருக்கிறது. அவர் குழம்பினார். பகவத்கீதா நிச்சயம் அந்த விஷயத்தை இன்னும் அவனிடம் துவக்கவில்லை போலும். எப்படி தொடங்குவது என்று தடுமாறினார். ஸ்ரீதர் மிகவும் உற்சாகமாக, பெண்ணை வர சொல்லலாமே, சம்பத் பாவம் ரொம்ப நேரமாக ஆவலுடன் காத்திருக்கிறான் என்று சிரித்தான். மெதுவாக வரட்டுமே என்றாள் சம்பத்குமாரின் மாமி பெருந்தன்மையாக. நடன சபாபதி பெருமூச்செறிந்தார். பழமொழி சொல்வார்கள், அதுதான் எவ்வளவு உண்மையானது. மனிதன் ஏதோ நினைக்கிறான், கடவுள்தான் அதை முடிவு செய்பவர் என்றார். அவருக்கு கண்கள் கலங்கின. இனியும் தாமதிக்கக்கூடாது என்று மனத்தை திடப்படுத்திக் கொண்டவர் சம்பத்குமாரிடம், உங்களிடம் முக்கியமான விஷயம் ஒன்று பேச வேண்டும், கொஞ்சம் அந்த அறைக்கு வருகிறீர்களா என்றார். தனி அறைக்கு வந்ததும் தொண்டையை மிடறு விழுங்கியவராக சம்பத்குமாரின் கைகளை பற்றி கொண்டார். அவருக்கு நா வறண்டது. என்னை என்னை மிகவும் மன்னிக்க வேண்டும். நான் எவ்வளவோ பிரியமாகத்தான் என் மூத்த பெண்ணை உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் அவன் சிரித்தான். ஆனால் இளைய பெண்ணை நான் செய்து கொள்ளும்படி சந்தர்ப்பமாகிவிட்டது, அவ்வளவுதானே? நடன சபாபதிக்கு மயிர் கூச்செறிந்தது. அவர் காதுகளை அவரால் நம்ப முடியவில்லை. நிஜமாகவா, நிஜமாகவா? இதற்கு மேல் அவரை பேச வேண்டாம் என்று அவரது களிப்பு மிகுதி கட்டளை போட்டுவிட்டது. அக்கா, நான் பண்ணினது அவசர முடிவாக்கா? உன்னிடம் சொல்லாமல் கொள்ளாமல் இப்படி சம்மதித்து விட்டேனே, உனக்கு கோபமா? அன்று இரவு பகவத்கீதா அக்காவை அணைத்து கொண்டு மன்னிப்பு கேட்டாள். யாமினி தங்கையை கட்டி கொண்டாள். அவளுக்கு கோபமாவது. நிச்சயம் இது அம்மாவின் பரிபூர்ண ஆசையினால் நடந்த ஒரு அதிசயம்தான் என்று யாமினி எண்ணி எண்ணி மகிழ்ந்தாள். தன் செய்கையால் அப்பா இடிந்து போய் விடுவாரோ என்று கண்ணீர் விட்டு புலம்பியதற்கு அம்மா இந்த காரியத்தை நடக்கும்படி செய்துவிட்டாள். யாமினி தங்கையை இறுக அணைத்து கொண்டாள். அப்பாவை நீ காப்பாற்றி விட்டாய் அம்மா, இந்த நன்றியை நான் மறக்கவே மாட்டேன். நம் குடும்பமே கலகலத்து போய் நாம் தனியாக பிரிந்து விட்ட மாதிரி என் மனசாட்சி குத்தி கொண்டிருந்தது. இப்போது நாம் பழைய மாதிரி ஆனோம். சம்பத்குமார் உனக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமானவர். அது மட்டும் இல்லை, நீதான் அவரை நூறு புகைப்படங்களிலிருந்து பிரியமாக தேர்ந்தெடுத்தவளும். ஆகவே ஏற்கனவே கடவுள் உனக்கு முடி போட்டு வைத்து விட்டார். நடுவில் இந்த கலாட்டா எல்லாம் நடக்க வேண்டியிருந்திருக்கிறது போலும். ஆறு மாத காலமாக புழுதி படிந்து கிடந்த கம்பெனி கணக்குகளை சம்பத்குமார் சரி செய்து கொண்டிருந்தான். இரவு மணி பத்தாக போகிறதே, இன்னமும் அப்பா சாப்பிடாமல் கணக்குகளை பார்த்து கொண்டு ஆபீஸ் அறையில் இருக்கிறாரே என்று யாமினி கவலைப்பட்டாள்.
இன்றைக்கு என்ன சோதனையாக அப்பா அவரை இவ்வளவு நேரம் பிடித்து கொண்டு விட்டாரே என்றாள் பகவத்கீதா. நாளைக்கு வருமான வரி ரிட்டர்ன்ஸ் அனுப்ப வேண்டும் என்பதற்காக உட்கார்ந்து விட்டார்கள் போல் இருக்கிறது என்றாள் யாமினி. சம்பத்குமாரிடம் கம்பெனி கணக்கு விவகாரங்களில் தனது சந்தேகங்களை அவன் வரும்போது அடிக்கடி கேட்டு தெளிவு பண்ணிக்கொள்வார் நடன சபாபதி. அவருக்கு அவன் மிகவும் மகிழ்ச்சியோடு உதவி செய்து அவரது கணக்கு சிக்கல்கள் பலவற்றை போக்கிவிட்டான். அவருக்கு தன் எதிர்கால மாப்பிள்ளையின் மேல் விவரிக்க இயலாத அளவுக்கு பிரியமும் மதிப்பும் ஏற்பட்டிருந்தன. மணி ஒன்பதரை. அடடா, மாப்பிள்ளையை நான் ரொம்ப தான் வேலை வாங்கிட்டேன் என்றார் நடன சபாபதி. அவர் சாப்பிட்டு விட்டு இன்னும் ஹோட்டல் ரூமுக்கு போயாக வேண்டும் என்று கவலைப்பட்டாள் பகவத்கீதா. சம்பத்குமார் கல்கத்தாவுக்கு வந்தால் வழக்கமாக சௌரங்கியில் உள்ள கிராண்ட் ஹோட்டலில் தான் தங்குவது வழக்கம். செலவு அதிகமானாலும் அங்கே தங்குவதைத்தான் அவன் விரும்புவான். இரவுக்குள் கணக்குகளை சரி செய்து ஸ்டேட்மெண்ட் தயார் செய்துவிட்டால் பரவாயில்லை என்று முடிவு செய்த நடன சபாபதி சிரித்தார். என்னம்மா நீ சொல்லுவது வேடிக்கையாக இருக்கிறது. இவ்வளவு நேரத்துக்கு பிறகு அவர் எதற்கு ஹோட்டலுக்கு புறப்பட்டு செல்ல வேண்டும்? இங்கேயே தங்கிவிட்டு போகலாமே என்றார். சம்பத்குமார் இஷ்டப்படவில்லை. சிரித்தவாறு, சரியாய் போயிற்று. கல்யாணத்துக்கு முன்னே இப்படியெல்லாம் வந்து நான் தங்கினால் யாராவது கேலி செய்வார்கள். ரொம்ப மன்னியுங்கள் என்றான். நடன சபாபதி மிகவும் வற்புறுத்தவும் கடைசியில் அங்கேயே தங்குவதற்கு ஒப்புக்கொண்டான். அவனுக்கு வசதியாக இரவு தங்குவதற்கு எந்த அறையை ஒதுக்குவது என்பது சற்று பிரச்சனையாக இருந்தது. மாடியில் வீணை சார் ரூம் தான் சௌகரியம் என்றாள் பகவத்கீதா. சரி, வீணை சாரின் அறையை லைப்ரரி ரூமுக்கு மாற்றிவிட்டால் போகிறது என்றார் நடன சபாபதி. லைப்ரரி ரூம் என்று பெயரை தவிர மாடியில் மிகவும் சிறிய அறை அது. வேண்டாத சில புத்தகங்கள், ஆபீஸ் ஃபைல்கள், புறக்கணிக்கப்பட்ட சோபா மேஜைகள் அங்கு கிடக்கும். அப்பா மிகவும் சர்வசாதாரணமாக லைப்ரரி ரூமுக்கு மாற்றிவிட்டால் போகிறது என்று சொன்னதை கேட்டு யாமினிக்கு ஆச்சரியம் தாளவில்லை. ராத்திரி கச்சேரி முடிந்து வரும் வீணைக்காரருக்கு இந்த அறை மாற்றம் எவ்வளவு பெரிய அதிர்ச்சியை கொடுக்கும் என்பதை என்ன என்ன யாமினிக்கு இன்பமாக இருந்தது. சமையல்கார பெண் கமலாவின் உதவியோடும் வேலைக்கார செங்குப்தாவின் உதவியோடும் அடுத்த அரை மணிக்குள் நாகமணியின் அறை லைப்ரரி ரூமுக்கு மாற்றப்பட்டுவிட்டது. எதிர்கால மாப்பிள்ளையுடன் ஆபீஸ் அறையில் கணக்கு விவகாரங்களை தீவிரமாக கவனித்துக் கொண்டிருந்தார் நடன சபாபதி. தான் எந்த மாற்றத்துக்காக மிகவும் புழுங்கிக் கொண்டிருந்தாலோ அந்த மாற்றம் ஏற்பட்டுவிட்டது அப்பாவிடம் என்று யாமினி மகிழ்ச்சி அடைந்தாள். வீணைக்காரர் தப்பாக நினைப்பாரோ, கோபித்துக் கொள்வாரோ என்று அங்கலாய்த்தவாறு ஒரு காரியமும் ஓடாமல் பதை பதைத்து கொண்டல்லவா பழைய அப்பா இருப்பார்.
புது அப்பா வீணைக்காரரின் கவலையை விட்டுவிட்டு வீட்டு கணக்கு கவலையில் மூழ்கியிருக்கிறாரே புது மாப்பிள்ளையுடன். இரவு யாமினி நிம்மதியாக தூங்கினாள். காலையில் யாமினி வழக்கம் போல விடியற்காலமே எழுந்து கொண்டு விட்டாள். அவளுடன் கூடவே எழுந்த சுவாரஸ்யமான கேள்வி, நேற்று இரவு வீணைக்காரர் வந்தாரா? மூக்குடைப்பட்ட நிகழ்ச்சியை கண்டாரா? அவரது அகம்பாவத்தில் ஒரு பத்து சதமாவது குறைந்திருக்க வேண்டும். தங்கையை அது பற்றி விசாரிக்கலாம் என்றால் அவள் உறங்கிக் கொண்டிருந்தாள். ஒரு கால் வீணைக்காரர் வந்தே இருக்க மாட்டாரோ? வந்திருந்தால் பெரிய கலாட்டா வல்லவா நடந்திருக்கும். ஹாலுக்கு வந்தவளுக்கு சோபா மீது கிடத்தப்பட்டிருந்த பெரிய ரோஜா மாலையை பார்த்ததும் விடை கிடைத்துவிட்டது. வீணைக்காரர் இரவே வந்துவிட்டார் போலும். கச்சேரியில் அவருக்கு போடப்பட்ட மாலைதான் கண் எதிரே சொல்லுகிறதே. வீணை சாருக்கு சுட சுட இப்போதும் டீ கொண்டு போய் தர அவள் விரும்பினாள். டீயை கொண்டு கொடுத்துவிட்டு புதிய ரூம் சௌகரியமாக இருக்கிறதா என்பதையும் கூட விசாரிக்க ஆசைப்பட்டாள். அவனை எப்படி மட்டம் தட்டி பேசுவது என்பதற்கு யாமினியின் மனம் ஒரு ஒத்திகையை உள்ளத்துக்குள் போட்டு பார்த்துவிட்டது. டீயை கொண்டு போனவுடன் அவன் ரொம்பவும் thanks என்பான். யாமினி விஷயமே தெரியாதவளைப் போல, நீங்கள் எப்போது இந்த அடைசல் ரூமுக்கு மாற்றலானீர்கள்? எனக்கு தெரியவே தெரியாது. பழைய ரூமில் போய் பார்த்துவிட்டு வருகிறேனே. ஏன் உங்கள் வாசிப்புக்கு அது அசௌகரியமாக இருந்ததோ என்று கேட்க வேண்டும். அவன் என்ன பதில் சொல்லுவான்? அவனது தொங்கி போன முகத்தை கற்பனை செய்ய யாமினிக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அகங்காரக்காரன் அல்லவா, ஏதாவது திமிர்த்தனமாக இதற்கும் கூட ஒரு பதில் சொல்லுவான். எதை சொன்னாலும் அவனை இந்த விஷயத்தில் மட்டம் தட்ட முடியும். கமலாவை டீ போட சொல்லலாம் என்று யாமினி எண்ணினாள். அவள் இன்னுமா எழுந்திருக்கவில்லை? பாவம், என்ன அசதியோ. ஸ்டோர்ஸ் அறைக்குள் சென்று அவளை எழுப்ப யாமினி நினைக்கவில்லை. அடக்கமான பெண் கமலா. சமையலறையை விட்டு ஒருபோதும் வெளியில் எட்டி பார்க்காதவள். சோகம் கப்பின ஒரு அழகு, உண்மையாக உழைக்கக்கூடியவள். அவள் வந்த பிறகு வீட்டின் சமையல்காரி பிரச்சனையே அடியோடு மறைந்துவிட்டது. அப்படி ஒரு சங்கடம் இருந்ததா என்பது கூட மறந்துவிட்டது. யாமினி அவளை எழுப்ப வேண்டாம் என்று தானே டீ தயாரித்தாள். கோப்பையில் ஊற்றி எடுத்துக்கொண்டு நாகமணியின் புது அறைக்கு கிளம்ப அவளுக்கு உற்சாகமாக இருந்தது. வீணையின் நாதம் அவளுக்கு வரவேற்பு கூறியது. முகாரி ராகம். ஐயோ பாவம், பொருத்தமான ராகமாகத்தான் பார்த்து தேர்ந்தெடுக்கிறார் சாதகம் செய்ய. ரூம் மாற்றப்பட்ட துக்கத்துக்கு வீணைக்காரருக்கு பொருத்தமான ராகம்தான். யாமினி அலட்சியமாக புன்னகைத்து கொண்டவள் நாகமணியின் அறையை நெருங்கியதும் திடுக்கிட்டு நின்று விட்டாள். அவனது அறைக்கு சற்று தள்ளி சுவரோரமாக இருந்த பீரோ அருகே மறைவாக நிற்பது யார்? கமலா வல்லவா? இங்கே கமலா என்ன செய்து கொண்டிருக்கிறாள்? அதுவும் இந்த விடிகாலை நேரத்தில். யாமினியின் மனம் என்னென்னவோ கற்பனைகள் செய்து கொண்டு படபடத்தது.
ஊர் பேர் கூட சரியாக தெரியாத கமலாவை பூராவாக நம்பிவிடக்கூடாது. அவள் எதற்காக சமையலறையிலிருந்து இங்கு வந்து நாகமணியின் அறைக்கு வெளியில் அப்படி மறைவாக நின்று அவனை கவனிக்க வேண்டும்? இவ்வளவுதானா இந்த பெண் என்று கமலா மீது யாமினிக்கு கோபமாக வந்தது. கமலா என்று யாமினி குரல் கொடுத்தாள் சற்று காரமாக. திடுக்கிட்டு பயந்தவளாக கமலா திரும்பினாள். அவள் முகம் ஒரேடியாக வெளிரி போய்விட்டிருந்தது. யாமினியை அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை என்பதை கண்களின் மருட்சி தெரிவித்தது. ஒரு கணம்தான் யாமினியை அவள் பார்த்துவிட்டு அடுத்த கணம் முகத்தை பொத்தி கொண்டு தலை குனிந்து விட்டாள். கமலா, இங்கு என்ன செய்கிறாய் என்று சாதாரணமாகத்தான் கேட்டாள் யாமினி. அக்கா, அக்கா, என்னை என்னை கமலாவின் குரல் தழுதழுத்தது. மேற்கொண்டு ஒன்றும் பேசாமல் யாமினியின் பிடியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு விருட்டென்று மாடிப்படிகளின் பின்கட்டு வழியாக வேகமாக இறங்கி போய்விட்டாள். யாமினி அடைந்த திகைப்புக்கு அளவில்லை. நாகமணியிடம் சென்று அவனை மட்டம் தட்ட வேண்டும் என்று வந்த ஆவலை இந்த சம்பவம் அணைத்து விட்டது. இரவு மணி ஒன்பதரை. என்னவோ எங்கேயோ சத்தம். தான் தலைக்குப்புற விழுந்த மாதிரி இருந்தது யாமினிக்கு. கணக்கு புத்தகங்கள் தடால் தடால் என நடன சபாபதியின் மேல் சரிந்தன. பகவத்கீதாவின் கட்டிலை யாரோ மல்லாக்க தள்ளிவிட்டார்கள். நாகமணி வீணையுடன் கீழே உட்கார்ந்து விட்டான். சுவரில் இருந்த கடிகாரமும் படங்களும் கழன்று விழுந்தன. வாசலில் இருந்த செங்குப்தா பிசாசை பார்த்தவன் மாதிரி கத்தி கொண்டு உள்ளே ஓடி வந்தான். பாபு, பாபு, பூமி ஆடுகிறது, பூகம்பம், பூகம்பம், சீக்கிரம் வெளியே ஓடிவிடுங்கள் என்று கூவினான். அடுத்த ஒரு வினாடிக்குள் எங்கும் அபாய ஒலி. போட்டதை போட்டபடி நடன சபாபதியும் மற்றவர்களும் வீட்டுக்கு வெளியே ஓடினர். அக்கம் பக்கத்திலும் தெருவிலும் எங்கும் ஒரே கூச்சல், கும்பல், பரபரப்பு. நாகமணியின் கையில் இத்தனை அமர்க்களத்திலும் வீணை இருந்தது. நடன சபாபதி அதை பார்த்துவிட்டு, ஏது இந்த பூகம்பத்திலும் இதை நீங்கள் மறக்கவில்லையே என்றவர் அப்போதுதான் கவனம் வந்தவராக பதைபதைப்புடன், யாமினி, என்னம்மா இது, கமலாவை எங்க காணோம் என்றார். அப்போதுதான் யாமினியும் மற்றவர்களும் கவனித்தார்கள். கமலாவா, யார் என்றாள் நாகமணி. நம் வீட்டு சமையல்கார பெண் சார் என்று சங்கடப்பட்ட நடன சபாபதி, இது என்ன சோதனையாக போய்விட்டதே, செங்குப்தா ஓடிப்போய் அந்த பெண்ணை வெளியே வரச் சொல் என்றார். செங்குப்தாவும் தலையை சொரிந்து கொண்டு நின்றான். அப்பா, நான் போய் கூட்டி வந்து விடுகிறேன் என்று யாமினி கிளம்பவும் பகவத்கீதா இறுக கையை பற்றி கொண்டு விட்டாள். நீ இரு அக்கா. நாகமணி வீணையை கீழே வைத்துவிட்டு கமலா, கமலா, கமலா என்று குரல் கொடுத்தவாறே பங்களாவுக்குள் சென்றான். சமையலறை கதவை தடதடவென்று தட்டினான். கமலா உள்ளே கண்களை மூடி கைகளை கூப்பி இறைவனை கும்பிட்டவாறு கண்ணீர் வழிய அமைதியாக உட்கார்ந்திருந்தாள்.
கமலா, கமலா என்ற நாகமணியின் கூக்குரலும் கதவை தட்டும் ஒலியும் அவள் காதுகளில் தெளிவாக விழுந்தன. அவள் உதடுகள் துடித்தன. கையும் காலும் கதவை திறக்க பரபரத்தன. ஆனால் பல்லை கடித்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள், இடத்தை விட்டு அசையாமல். வெகு நேரம் கழித்து எல்லோரும் மறுபடி வீட்டுக்கு திரும்பினார்கள். ஆனாலும் விடிய விடிய யாருக்கும் நிம்மதி இல்லை. மீண்டும் எந்த நிமிடத்தில் பூமி அதிரக்கூடுமோ என்று பேசிக்கொண்டார்கள். யாமினி ஆச்சரியப்பட்டாள் கமலாவின் பிடிவாத தன்மையை பார்த்து. உயிருக்கு ஆபத்து வந்தாலும் சரி என்று அவள் வீட்டை விட்டு வெளியில் வராத காரணம் என்ன? நாகமணி அவ்வளோ தூரம் கதவை உடைக்காத குறையாக கூப்பிட்டும் அவள் வெளியில் வரவில்லையே. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.